திரு சிவா பரமேஸ்வரன், இப்போ இந்த தேர்தலுக்கு முடிவுக்கு பிறகான வாக்கு சதவீதத்தை பார்க்கிறப்ப கடந்த தேர்தலோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஆர்ஜேடியோடைய வாக்கு சதவீதம் குறையலை, காங்கிரஸோட வாக்கு சதவீதம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. முதல் 70க்கு தொகுதியில் நின்னாங்க, இப்போ 61 தொகுதி தான், அதனால் வந்து குறைஞ்சிருக்கு. ஆர்ஜேடிக்கு 23% வாக்கு பெற்றிருக்காங்க. ஆனால் பாஜக 20% தான் வாக்கு பெற்றிருக்காங்க. ஐக்கிய ஜனதாலாம் 19% தான் வாக்கு. இவங்க ரெண்டு பேருமே பெற்றிருக்க இடங்கள் என்பது வந்து அதிகமாக 89, 84 பெற்றிருக்காங்க. இவ்வளவு வாக்கு சதவீதம் இருந்தும் அதே போல் சிராக் பாஸ்வானும் முதலையோட வாக்கு சதவீதம் குறைவு, ஆனால் இடங்கள் அதிகம். இப்போ எந்த அரசியல் கணக்கில் காங்கிரஸ் கோட்டை விட்டுச்சு, எதை சரியாக பாஜக பிடிச்சிட்டு?
ஒரு விஷயத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். இந்தியாவில் எலெக்ஷன் எப்படி நடக்குது, அந்த டெமோக்ராட்டிக் செட்டப் எப்படி, அந்த வாக்களிப்பு வீதம், இந்த வாக்கு வீதங்கள் எப்படி சீட்ஸாக மாறுங்கிறதெல்லாம் கொஞ்சம் சென்சிபிளாக புரிஞ்சுட்டு பேசுனா இதுக்கு வந்து அடுத்தவங்க பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை. 84ல நான் எலெக்ஷன்ஸ் கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் சொல்கிறேன்.
நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சிவா பரமேஸ்வரன் இணைந்திருக்கிறார். சார், இந்த தேர்தல் முடிவுகள் பல விஷயங்களை, சுவாரஸ்யங்களை, பல அதிர்ச்சியூட்டும் ஆச்சரியங்களை கொடுத்துருக்கு. வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் பார்க்குற இடங்கள் அடிப்படையில் பார்க்குறப்ப 202 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி, சதவீதம் அடிப்படையில் பார்க்குறப்ப அதிகமாக ஆர்ஜேடி தான் பெற்றிருக்கு 23%. கடந்த தேர்தலோடு ஒப்பிட்டு பார்க்குறப்போ பெருசாக குறையலை அப்படிங்கிறாங்க. காங்கிரஸுக்கும் வாக்கு சதவீதம் குறையலை அப்படிங்கிறாங்க. ஆனால் இடங்கள் வந்து எண்ணிக்கை பறிகொடுத்திருக்காங்க. இப்போ எந்த இடத்துல இடத்தின் அடிப்படையில் வந்து பார்க்கின்ற பொழுது கூட்டணி கணக்கு, கட்சிகளை சேர்க்கிறதுல அல்லது தவிர்க்கிறதுல, கூட்டணி கணக்கில், தொகுதி பங்கீட்டு கணக்கில், அரசியல் கணக்கில் எங்கே காங்கிரஸ் தவறுனுச்சு, எங்கே தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றியது, விழிப்பாக இருந்தது?
இல்லை, ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன், ஒன்று ஒன்றா போவோம். இந்த ஓட் பர்சன்டேஜுக்கும் நம்பர் ஆஃப் சீட்ஸுக்கும் உண்டான அந்த தொடர்பு இருக்கு இல்லையா, தொடர்புன்னு சொல்லக்கூடியது. அதை முதல்ல இந்தியாவில் வந்து இந்த தேர்தல் எப்படி நடைபெறுகிறது, அந்த தேர்தல் நடைமுறையை புரிந்து கொண்டால் இந்த கேள்வியே எழாது. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் நடைமுறை வந்து அமெரிக்க தேர்தல் முறை மாதிரியோ இல்லை பிரான்ஸ்லேயோ பிரிட்டனில் இருக்கிற மாதிரியோ கிடையாது. ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரே ஒரு தகவல் என்னுடைய நினைவில் நான் சொல்கிறேன். 2016 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்கு வீதம் 6.5%, 6.46 சம்திங். அவங்களுக்கு கிடைச்ச சீட்டு 8 சட்டசபையில் 2016 16 2016.
16.
அடுத்து 2021 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெற்ற வாக்கு வீதம் வந்து 4.2%, 4.26. அவங்களுக்கு கிடைச்ச சீட்டு 18. இதை புரிஞ்சுக்க முடியும்னா பீகாரை பற்றி விலைக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்காது.
இல்லை, நான் அந்த இடத்துல இல்லை
அதுக்காக கால விரயத்தை பார்க்கக்கூடியவர்கள் வந்து செலவு பண்ண வேண்டாம்.
இல்லை நான் கேட்டது அந்த இடத்துல அப்படி இல்லை. 27 வாக்குகள்லையும் ஒரு வேட்பாளர் சந்தேஷ் தொகுதியில் ஜேடியு வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இப்போ சின்ன சின்ன கட்சிகளை கூட அந்த வாக்குடைய கால்குலேஷனை சரியாக பார்க்காம காங்கிரஸ் கட்சி தவற விட்டு விட்டுதா? 1000 ஓட்டில் நிறைய இடங்களை தோற்றுருக்காங்க, 100 ஓட்டில் 200 ஓட்டில் தோற்றுருக்காங்க. அந்த கால்குலேஷனை விட்டு சரியான கூட்டணியை கட்டமைக்க தவறிட்டாங்களா? அவங்க சரியான கூட்டணியை கட்டமைச்சிட்டாங்களா அப்படின்னு தான் கேள்வி.
தேசிய ஜனநாயக கூட்டணி NDA வந்து சரியான கூட்டணியை கட்டமைச்சாங்கங்கிறது 100% உண்மை. இன்னொரு பக்கம் நீங்கள் கேட்டிங்கல்ல, காங்கிரஸ் வந்து தன்னுடைய கூட்டணியை சரியாக கட்டமைக்கலையான்னு. காங்கிரஸ் எங்கே கூட்டணியை கட்டமைச்சாங்க பீகாரில்? முதல்ல அடிப்படையில் அதுவே வந்து ஃபண்டமெண்டலி ஃப்ளாட்.
ஆர்ஜேடி
அது ஆர்ஜேடியில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னர், கொடுத்ததை வாங்கிக்கிட்டு இருக்கணும், அவ்வளோதான். அதனால் அந்த பீகாரை பொறுத்த வரைக்கும் வந்து கூட்டணியை முடிவு பண்ணுகின்ற நிலைமையில் காங்கிரஸ் கட்சி இன்று இல்லை. அதுதான் தமிழ்நாட்டில் நிதர்சனம். இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநிலங்களில் வந்து ஒரு காலத்தில் நாட்டில் தேசிய கட்சியாகவும் மிகப்பெரிய கட்சியாகவும் மிக பழமையான கட்சியாகவும் இருந்த காங்கிரஸ் இன்றைக்கு மாநில கட்சிகளை அண்டி பிழைக்க வேண்டிய நிலையில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அதை அந்த கட்சி உணர்ந்து கொண்டதா இல்லையாங்கிறது முதல்ல அடிப்படை கேள்வி. உடனே வந்து தெலுங்கானாவை பார்த்தீங்களா, நீங்கள் வந்து ஹிமாச்சலை பார்த்தீங்களா, கர்நாடகாவை பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு வந்தீங்கன்னா ஒப்பீடுங்கிறது வந்து ரெண்டு பேரலல்ஸோட சமமாக இருக்கணும். அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், நான் வந்து ஏதோ வந்து இன்றைக்கி காலையில் வந்த பத்திரிகையை படிச்சுட்டு என்னுடைய கருத்தை நான் பகிர்ந்து கொள்ளலை. எனக்கு வந்து 1984லேருந்து வந்து இந்தியா மட்டுமல்ல உலகின் பல நாடுகளில் தேர்தல்களை கவர் பண்ணிவிட்டு என்னுடைய ஆர்வம் அனுபவத்தில் நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 30 நாள் 26 நாள் கிட்டத்தட்ட நான் வந்து பீகாரில் இருந்திருக்கேன். அராரியா, பக்சர், சீதாமாரி, ஜஹானாபாத், அவுரங்காபாத், பாட்னா எல்லா இடங்களுக்கும். ஸோ களத்தில் நிலவரம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு கொண்டு, இப்போ முன்னால் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த முடிவுகள் வந்து அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குன்னு. அதிர்ச்சியும் ஆச்சரியமும் யாருக்கு? என்னுடைய அபிப்பிராயத்தில் நான் களத்தில் பார்த்த வரைக்கும் சராசரி பீகார் வாக்காளர்களுக்கு வந்து எந்த அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அதில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த முடிவுகள் வேறு மாதிரியாக வந்திருந்து அந்த மகாகட்பந்தன் அவர்கள் மிக பெரும்பான்மை பலத்தை பெற்று ஆட்சியை கைப்பற்றி இருந்தால்தான் பீகாரில் சராசரியாக வாக்கு செலுத்திய அந்த சராசரி பீகாரிகளுக்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் தான் இருந்திருக்கும். சில கிராமப்புற பகுதிகளுக்கு போனேன், அங்கே இருக்கக்கூடிய பள்ளி ஆசிரியர்கள்கிட்ட பேசினேன், முதல் முறையாக வாக்களிக்கக்கூடியவர்கள்கிட்ட பேசினேன், பாட்னா பல்கலைக்கழக பேராசிரியர்கிட்ட பேசியிருக்கேன், வர்த்தகர்கள்கிட்ட பேசியிருக்கேன். எல்லாருமே ஒருமித்து சொன்னது என்னன்னா, இனி பீகாரில் ஜாதி மத ரீதியிலான அந்த ஒரு தேர்தல் பிரச்சாரம் செல்லுபடியாகாது. இங்கு நாங்கள் எங்களுக்கான எங்கள் மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கானவர்கள் வெளி மாநிலத்திற்கு வேலைக்கு செல்வதற்கான காரணம் எங்களுடைய சமூக பொருளாதார நெருக்கடி. அதை தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதில் கடந்த 10 ஆண்டுகளில் கணிசமான முன்னேற்றத்தை நாங்கள் பார்க்கின்றோம்.
அந்த வகையில் எங்களுக்கு என்னுடைய பாட்னா பல்கலைக்கழக ப்ரொஃபஸர் சொன்னார், we are very happy with what is happening here, ஹிந்தியில் சொன்னார் எனக்கு. அதனால் அதிர்ச்சியும் ஆச்சரியமே அவங்க பெரிய அளவில். ஆனால்
இல்லை, அதுதான் இப்போ கடந்த 2020ஓடு ஒப்பிடுகின்ற பொழுது இல்லை, இதுவரைக்கும் பீகாருடைய தேர்தல் வரலாற்றிலேயே முன் எப்போதும் இல்லாத வகையில் வரலாற்று சாதனையாக 67.13% வாக்குப்பதிவு, மிக அதிகமான வாக்குப்பதிவு. அப்போ ஒரு அதிகமான வாக்குப்பதிவு இருந்ததுன்னா 20 ஆண்டுகளாக ஒருத்தர் முதலமைச்சராக இருக்கிறாரு, அவர் மேலே இயல்பாக ஒரு எதிர்ப்பலை இருக்கு. ஆனால் அதுக்கு மாறி ப்ரோ இன்கம்பன்சிங்கிற ஆதரவு அலையாக அது மாறி இருக்குல்ல, சாதக அலையாக மாறி இருக்குல்ல, அந்த மேஜிக் எங்கே நடந்துச்சு?
இல்லை, அது ரெண்டு விதமாக நீங்கள் பார்க்கலாம்ல. ஒன்று, அதிகப்படியான வாக்குகள் பதிவாகும் பொழுது அது காத்திரமான ஜனநாயகம், மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது, என்னுடைய வாக்குக்கு ஒரு பெருமதி இருக்கிறது, நான் வந்து என்னுடைய வாக்கை செலுத்துகிறேன். The more voting happens, it increases the credibility of your democracy. இதுதான். ஒரு அமெரிக்காவில் நீங்கள் தேர்தல் எடுத்துக்கோங்க, ரெண்டு அதிபர் காலத்திற்கு பின்னால் வந்து நீங்கள் எடுக்க முடியாது. பேக் டு பேக் அதிபராக ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க. பிரிட்டனில் தொழிற்கட்சி ஜெயிச்சிருக்காங்க. ஏன் இதே இதில் வந்து இதுக்கு முன்னால் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து ஜெயிக்கலையா? ஆனால் இன்கம்பன்சி அல்லது ஆன்டி இன்கம்பன்சி, தேர்தலை சந்திக்கும் பொழுது ஆட்சியில் அந்த சமயத்தில் இருக்கக்கூடிய அரசுக்கு ஆதரவான அலையா எதிர்ப்பான அலையா என்பது ஆட்சியில் அப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் எப்படி செயல்பட்டு இருக்கிறது என்பதனுடைய ஒரு வெளிப்பாடு தான். 5 ஆண்டுகளில் நாங்கள் நன்றாக செயல்பட்டிருக்கிறோம், மக்களுக்கு எங்கள் மீது ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது, நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முயற்சி செய்தோம், அதை நிறைவேற்றினோம். அதுதான் மக்கள் வந்து நம்ம மக்களை வந்து முட்டாள் நினைக்க முடியாது, கடைசியில் எங்கே குத்தணுமோ குத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் நான் பார்த்த வரைக்கும் பெரும்பாலான ஆட்கள் சொன்னது, நாங்கள் மீண்டும் காட்டாட்சியை விரும்பவில்லை, ஜங்கிள் ராஜை நாங்கள் விரும்பவில்லை, ஜங்கிலி தர்பாரை நாங்கள் விரும்பவில்லைங்கிற. அப்போ மக்கள்கிட்ட வந்து அந்த பீகாரில் பொதுவான வந்து ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா வந்து நீங்கள் சரித்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா வந்து நக்சலிசம் கூடுதலாக இருந்தது, சீதாமாரி படுகொலைகள், பாகல்பூர் படுகொலைகள் என்ன நடந்ததுங்கிறலாம் சரித்திரத்தை வாசிச்சவங்களுக்கு தெரியும். அதனால் பீகார் வந்து ஏன் இவ்வளோ பரபரப்பாக பேசப்படுது அப்படின்னா, பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இது 3 மிகப்பெரிய மாநிலங்கள். இந்த 3 மிகப்பெரிய மாநிலங்களில் கிடைக்கக்கூடிய மாநில அரசுகளுடைய செயல்பாடு வந்து மத்தியில் நடக்கக்கூடிய தேர்தல் காலத்தில் கட்டாயம் பிரதிபலிக்கும். இப்போ நீங்கள் ஒன்று எடுத்துக்கொள்வோமே, விருப்ப வெறுப்பு இல்லாமல் பேசுவோம், எனக்கு கட்சி சார்பான நிலைப்பாடு எடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் பீகார், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் இந்த 3 பெரும்பாலான மாநிலங்கள் நாளை காங்கிரஸ் ஆட்சிக்கு வர வேண்டும், rahulgandhi முதல் நாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினால், இப்போ அண்மையில் நடந்த இந்த 3 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் எவ்வளவு தொகுதியில் போட்டியிட்டீர்கள், எவ்வளவு இடத்தில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள், அந்த கேள்வி இருக்கு இல்லையா? அதனால் பீகாரை பொறுத்த வரைக்கும் Nitish Kumar தலைமையிலான இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய நிர்வாகம், எல்லா இடத்துலையுமே வந்து அரசின் மீதான அதிருப்தி இருக்கிறது. அந்த அதிருப்தி எந்த தமிழ்நாட்டில் இல்லையா, இல்லை அண்டை மாநிலமான கேரளாவில் இல்லையா, இல்லை பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களும்
சரி சார், ரெண்டு விஷயம் முன்வைக்கிறாங்க சார் காங்கிரஸ்லேருந்து. இதுக்கு முன்னாடி பேசின சந்திரசேகரன் அதை குறிப்பிட்டார். தேர்தலுக்கு செப்டம்பரில் பெண்களுக்கு 10,000 ரூபாய் தொழில் தொடங்குவதற்கான முன்பணமாக கொடுக்குற திட்டத்தை தொடங்கி வச்சார். அந்த பணமே அதுவே ஒரு தேர்தல் விதிமுறை மீறல் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் கோர்ட்டில் போய் நிறுத்திருக்கலாமே? அப்போவே நீங்கள்
ஒன்று இல்லை ஒன்று. அதே போல் SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொண்டதுனால பல லட்சம் பேர் அங்கே நீக்கிட்டாங்க, அதனால தான் கிடைச்ச வெற்றின்னு ரெண்டு குற்றச்சாட்டை தேர்தல் இப்பையும் வைக்கிறாங்க, முன்னாடியும் வச்சாங்க.
சிம்பிளாக சொல்லிடுறேன். முதல் கேள்வி, அந்த 10,000 ரூபா மகளுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை தொகை, ஊக்கத்தொகை, அந்த ஜீவிதா தீதிஸ் எப்படி நீங்கள் சொல்கிறீங்களோ அது எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றபடி இது தேர்தலில் ஒரு மறைமுகமான கையூட்டு, தேர்தலை மனதில் இலக்கு வைத்து முன்கூட்டியாக அறிவிக்கப்பட்டதுன்னா நீங்கள் பாட்னா உயர்நீதிமன்றத்தில் உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு வந்து ஒரு ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன் போட்டு இது வந்து கட்டாயம் தேர்தலுக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய ஆட்சி பண்ணிக்கலாம்னு சொல்லாமல், ஏன்னா சுப்ரீம் கோர்ட் எப்பொழுதுமே என்ன சொல்லுவாங்கன்னா court will not interfere in policy decisions. அதனால இவர்கள் நீதிமன்றத்திற்கு போயிருந்தாலும் இந்த வழக்கு நிற்காதுங்கிறது காங்கிரஸ் உட்பட ஆர்ஜேடி உட்பட எல்லாருக்குமே தெரியும். இது பாயிண்ட் நம்பர் 1. ஆனால் அது அந்த கேள்விகளை எழுப்புகிறதுங்கிறதுல இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நியாயத்தை ஏற்றுக்கொள்ளணும். அது அரசாங்கம் எதன் அடிப்படையில் முடிவெடுத்தார்கள், எப்பொழுது செய்தார்கள் அப்படிங்கிறத இன்றைக்கு இந்த கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கலாம்.
அதான் சார், மொத்தம் 1.25 லட்சம் பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க.
அல்லது
அதில் 70 லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. தேர்தல் அறிவிக்க முடியும். தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு 40 லட்சம் பேருக்கு மேலே கொடுத்தாங்க. அது நாங்கள் விதிமுறை வந்து தேர்தல் ஆணையத்தை போனோம், அவங்க கேட்கல
இல்லை ப்ராசஸ் இல்லை ஒன்று புரிஞ்சுக்கணும் மகேஸ்வரன், என்னுடைய புரிதல் அதுதான். தேர்தல் அந்த தேதி அறிவிக்கப்படும் அந்த மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட் வந்து என்னிலிருந்து நடைமுறைக்கு வருகிறதோ, அதாவது என்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் தேர்தல் தேதிகளை அறிவிக்கின்றார்களோ அன்றிலிருந்து மாடல் கோட் ஆஃப் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு வரும்.
அன்னையிலேருந்து.
அதுக்கு ஒரு நாள் முன்னால் அரசாங்கம் ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தால் அந்த திட்டம் தொடர்வதில் சட்ட ரீதியாக எந்த தடையும் இல்லை, இருக்க முடியாது, கோர்ட்டுக்கு போனால் கேஸ் நிற்காது. இது பாயிண்ட் நம்பர் 1.
அந்த இடத்துல தான் சார் இவங்க சந்தேகத்தை முன்வைக்கிறாங்க. தேர்தல் ஆணையமும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் கூட்டணி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க அவங்க.
சந்தேகம், அதாவது தோல்வி அடைந்தவர்களுக்கு சந்தேகம் வருவது இயற்கை, அல்லது அதற்குண்டான ஒரு தாபம் எழுவது இயற்கை. ஆனால் சட்டம் என்று இருக்கிறது, நடைமுறை ஒன்று இருக்கு. ரெண்டாவது கேள்வி, இது நம்ம பதில் சொன்னோம்னா காழ்ப்புணர்ச்சிம்பாங்க.
எஸ்ஐஆர்
இதே இண்டி கூட்டணியில் SIR பற்றி சொல்ற இந்த சிறப்பு தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் இருக்கிறது இல்லையா, இதை இங்கு இந்த அமர்ந்திருக்கக்கூடியவர்களோ நீங்களோ இல்லை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவானவர்கள் என்று கருதக்கூடியவர்களோ சொன்னால் தான் பிரச்சனை வரும். இதெல்லாம் விட்டுருவோம். 4 பேரை மாத்திரம் நான் கோட் பண்ணுறேன், ஆன் ரெக்கார்ட் ஆன் கேமரா நேத்திலன்னு சொன்னவங்க. ஒன்று, காஷ்மீர் மாநிலத்தினுடைய ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய முதலமைச்சர் ஓமர் அப்துல்லா.
ஹைதராபாத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் இந்த ஈஸ்ட் அந்த சீமாஞ்சல், அந்த ஈஸ்ட் பீகாருடைய பகுதி சீமாஞ்சல் பகுதியில் 6 சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருக்கக்கூடிய MIM கட்சியினுடைய தலைவர் அசாவுதீன் ஓவைசி, தேர்தல் வியூக வகுப்பாளர் என்று கௌரவமாக கருதப்படுகின்ற யோகேந்திர யாதவ், உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு மிக மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், சாந்தி பூஷனுடைய மகன், சரியா?
ஓவைசி.
இவர்களுக்கு அப்பாற்பட்டு டி ராஜா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் தேசிய பொதுச் செயலாளர். 5 பேருமே சொன்ன ஒரே கருத்து என்னன்னா, SIR is not an issue in Bihar, it did not cut with the people. அப்போ இல்லாத ஒரு விஷயம், அவர்களும் இந்தியா கூட்டணியில் தான் இருக்கிறார்கள், எதிர்கட்சிகளில் தான் இருக்கிறார்கள். அவர்களும் சென்று இந்த மகா கட்பந்தன் காங்கிரஸ் இருக்கக்கூடிய இந்த கூட்டணிக்கு ஆதரவாக தான் வாக்கு சேகரித்தார்கள். இவர்கள் யாருமே அதை குறை சொல்லியோ அதனால் தான் நாங்கள் தேர்தலில் தோல்வி, அதனால
அப்ப இதுக்கு அதாவது மக்கள் பிரச்சனையை பேசுவதை தவிர்த்து விட்டு இல்லாத ஒரு பிரச்சனையை பேசியதனால் காங்கிரஸ் கூட்டணி பெற்றிருக்க தோல்வின்னு சொல்லலாமா? அப்ப பீகார்ல
இல்லை, நீங்கள் ஏன் மக்கள் பிரச்சனையை பேசாமல், மக்கள் பிரச்சனைக்கு வந்து மக்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்யப்பட்டன, அதனால் மக்கள் திருப்தி அளித்து ஆதரவு அளித்தார்கள் அப்படின்னு கூட நீங்கள் அதை வந்து இன்டர்பிரேட் பண்ணலாமே.
பேசுறதுக்கு பிரச்சனை இல்லைங்கிறீங்க.
இல்லை, அப்படி சொல்லவே வரல. மக்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா வந்துட்டு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய நாடு வந்து உலகத்தின் மிக புதிய நாடான சவுத் சூடான்லேருந்து வல்லமை பொருந்திய அமெரிக்கா வரைக்கும் மக்கள் பிரச்சனை இருக்கதான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த SIR இருக்கு இல்லையா, அந்த சிறப்பு தேர்தல் அந்த பட்டியல் அந்த திருத்த, அது வந்து பீகாரில் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படவில்லை, பேசப்படவில்லை, அது தேர்தல் முடிவை நிர்ணயிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு, மக்களுடைய பிரதிபலிப்பு.
சரி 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 சந்திர, நிறைவு கருத்து சார் சுருக்கமாக.
மதுவிலக்கு
பிரசாந்துக்கு சார் அந்த மதுவிலக்கு ரெண்டு விஷயம் நிறைவு கருத்து.
இல்லை, மதுவிலக்குங்கிறது ஒரு மிக முக்கியமான பங்கு வகிச்சுது அப்படிங்கிறத நான் களத்தில் நேரிலே பார்க்க முடிஞ்சுது. அதனால் அது வந்து இந்த தேர்தல் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. இப்போ ஜன்சுராஜை பொறுத்தவரை நான் மீண்டும் வந்து மது விலக்கை நாங்கள் விலக்கி கொண்டு மீண்டும் வந்து மது விற்பனை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம்னு சொல்கிறது வந்து அவர் ஒரு பேப்பரில் ஒரு தியரட்டிக்கலாக ஒரு கால்குலேஷன் போடுறாரு, வேறு எங்கேயாவது ரெவன்யூ கொண்டு வர முடியும், அதுவும் எடுபடலை. அதனால் மது விலக்கு பீகாரில் வெற்றிகரமாக அமல்படுத்தப்படுவது என்பது பெண்களுடைய மிகப்பெரிய ஆதரவை தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தில் அது வந்து இந்த ஓட்டிங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதில் ஒரு மிக முக்கியமான ஃபேக்டர். ரெண்டாவது, இப்போ தமிழ்நாட்டுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயம் கொஞ்சம் யதார்த்தமாக குவிக்காக பார்த்துட்டோம்னா, இல்லை, தொகுதி பங்கீடுன்னு வரும்போது திமுக வந்து தன்னுடைய தொகுதிகளை எந்த அளவுக்கும் குறைச்சிக்கிறதுக்கு உதவாது.
சுருக்கமாக விரைவா சார், நேரம் இல்லை.
கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் கூடுதல் தொகுதிகள் கேட்குறாங்க. அப்போ எடுத்து கொடுக்கும்போது எங்கேன்னு எடுத்து கொடுப்பாங்க? திமுக அடுத்து வந்து கடந்த தேர்தல் 60 தொகுதி கொடுத்தாங்க. அப்போது காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பு இன்மையும் அவர்களுக்கு களத்தில் பணி செய்வதற்கு ஆட்களும் இல்லை அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால் அவர்களுடைய பலவீனத்தை மிக நன்றாக அரசியல் ரீதியாக பயன்படுத்தி கொண்டு இவ்வளவுதான் நாங்கள் கொடுப்போம், வேணும்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு மாற்று உபாயங்கள் இருக்கு.
காங்கிரஸ் பேர வலிமையை தமிழ்நாட்டில் இழந்துட்டு அப்படிங்கிறீங்க, இழக்குது இந்த முடிவுனால.
இல்லை, வலிமையே இல்லை, பேரம் பேசுவதற்கான தகுதியில் கொடுக்க இல்லை.
சரி, அடுத்து பிரசாந்த் கிஷோருக்கு வந்துருங்க, முடிச்சிருவோம்.
prashantkishor வந்து என்னன்னா அது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட், அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து தோல்வி அடைஞ்சு போச்சு.
அது வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி அவரும் தன்னை ரீஇன்வென்ட் பண்ணி தான் மீண்டும் அரசியலில் இருக்க வேண்டுமா என்பதை அவர் யோசித்து முடிவெடுக்கணும். அதாவது என்னன்னா, இனி அவருக்கு எங்கேயும் வியாபாரம் ஆகுது. அவர் வந்து அஸ் எ ஸ்ட்ராட்டஜிஸ்டே அவர் ஃபெயில்டு. அதனால நிறைவா ஒரே ஒரு கருத்து, இந்த நாட்டில் மிக பழமையான கட்சி என்கின்ற காங்கிரஸ் தங்களை மீண்டும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் they have to reinvent themselves.
நன்றி நன்றி நன்றி.
அதுதான் முக்கியம்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.